Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குல தெய்வத்துடைய அருளை பெறணும்னா நம்ம என்ன வந்து பண்ணணும். குல தெய்வத்தையே நம்ம வசமாக்கக்கூடிய ஒரு விஷயமும் இருக்குது. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து இந்த ஒரு பொருளை உங்களுடைய குலதெய்வத்துக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த குலதெய்வம் உங்களுக்கு வசமாவாங்க அப்படின்றதும் இருக்குது. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான சுக துக்கங்களுக்கும் நம்மளுடைய குலதெய்வத்துக்கும் தொடர்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு குலம் தழைத்து வளரணும்னா அந்த குலத்துல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து செல்வ சிறப்போட எந்த குறையும் இல்லாம வாழணும்னா அந்த குலத்தை தாங்கி நிற்கக்கூடிய காவலாக இருக்கக்கூடிய அந்த குலதெய்வத்துக்கு முறையான விஷயங்களை என்னென்ன செய்யணுமோ அது அனைத்தையும் செய்யணும் அப்படின்றது நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு சொல்லிருக்காங்க. அந்த மாதிரியான குலதெய்வ வழிபாடுகளை தொடர்ந்து ஒழுங்கா செஞ்சுக்கிட்டு வரவங்களுக்கு அவங்களுடைய குலத்துல எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்காது அப்படின்றதும் இருக்கு. இப்போ நம்மளுடைய குலதெய்வத்துடைய வழிபாடுகளை நம்ம பல வகையில நம்ம செய்கிறோம். குறிப்பாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் அனைத்துமே வந்து இந்த குலதெய்வத்துடைய ஆசிர்வாதத்தால நம்ம வந்து விளக்க முடியும். அதே போல குலதெய்வம் வீற்றிருக்கக்கூடிய இடமாக பல இடங்கள் நம்ம வீட்டில் இருக்கு. அதுல முக்கியமாக திகழக்கூடியது நம்மளுடைய அறிவுகால், நம்மளுடைய வாசற்படி இருக்கு இல்லையா? அந்த வாசற்படியில நம்மளுடைய குலதெய்வம் வந்து அங்கே வீற்றிருந்து நம்மளை காப்பாத்துவாங்க அப்படின்றது இருக்கு. எல்லா தெய்வங்களையும் உள்ள எடுத்துட்டு வந்து நம்ம வச்சு வழிபடுறோம். ஆனா குலதெய்வம் இருக்கக்கூடிய இடமாக அந்த வந்து அறிவுகால் திகழுது. ஏன்னா எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் யாரா இருந்தாலும் சரி, நல்ல எண்ணத்தோட வீட்டுக்குள்ள வரவங்களும் இருப்பாங்க, தீய எண்ணத்தோட அந்த வீட்டுக்குள்ள வரவங்களும் இருப்பாங்க. அவங்க மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு வராங்க அப்படின்றது நம்மளுடைய குலதெய்வம் அந்த வாசற்படியிலேயே அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால அந்த இடத்துலதான் குலதெய்வம் வீற்றிருக்காங்க அப்படின்றதும் நம்மளுடைய சாஸ்திரங்கள் சொல்லுது. அதனாலதான் எப்பவுமே ஒரு வீடு கட்டினாலும் சரி, அந்த வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணாலும் சரி, முழுமையான வழிபாடுகள் வந்து அந்த அறிவுகாலில் வந்து செய்யக்கூடிய பூஜைகளாக இருக்கு. அதனாலதான் அந்த வீட்டில் வந்து மங்களகரம் நிலைத்து நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த வீட்டுடைய அறிவுகால் வாசற்படி இருக்கு இல்லையா, அந்த அறிவுகாலை நம்ம எந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து சிறப்பாக வந்து வச்சிருக்கோமோ அதுதான் அந்த வீட்டுடைய முக்கியமான விஷயங்கள் நடக்கக்கூடிய அனைத்திற்கும் ஆதாரமாக விளங்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே அறிவுகாலில் தான் நம்மளுடைய குலதெய்வம் இருக்காங்க, அதை எப்படி வந்து பார்க்கணும் அப்படின்றதுக்கு வீடியோ ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதை செக் பண்ணி பார்க்கலாம். அந்த அறிவுகாலில் நம்ம செய்ய வேண்டிய அந்த நெற்கதிர் தோரணம், மாவிலை தோரணம், இந்த மாதிரியான ஒரு சில பொருட்களை அந்த அறிவுகாலில் வைக்கணும். ஒரு சில பூஜைகள் செய்யும் பொழுது நம்ம வந்து வேப்பிலை இதையெல்லாம் வந்து கட்டக்கூடிய வழக்கங்களையும் வச்சிருக்கோம். இதையெல்லாம் முறையாக வந்து நம்ம வீட்டில் செய்யக்கூடிய விஷயங்கள். நம்முடைய முன்னோர்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க. நம்ம வெளியே கிளம்பும் பொழுது அந்த அறிவுகால் தடுத்தாலோ வந்து நம்ம தெரியாம இடிச்சுக்கிட்டாலோ உள்ள வந்து உட்காந்து கொஞ்சம் வந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் குடிச்சிட்டு அதற்கப்புறமாக செல்லணும்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல அவங்களுடைய விஷயம் என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த குலதெய்வம் ஏதோ ஒரு விஷயத்தை நமக்கு வலியுறுத்துறதாக வந்து நம்பினாங்க. கண்டிப்பா அதுல ஒரு விஷயம் வந்து சூட்சமம் இருக்கு, அது உண்மையான விஷயமாகவும் இருக்கு. இப்போ அந்த நேரத்துல அவங்க வெளியே போறது அந்த அளவுக்கு ஏற்புடையதாக இருக்காது அப்படின்றது தான் அதற்கான காரணம். இப்போ இது எல்லாம் நம்ம வீட்டுல வந்து ஒரு சில விஷயங்களை எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம பார்த்துட்டோம். இப்போ ஆலயத்துக்கு போய் வழிபடுறோம் நம்மளுடைய குலதெய்வத்தை நோக்கி. அந்த குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருக்கிற பட்சத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அப்ப வந்து நீங்க போய் செய்யக்கூடிய பூஜைகள் அமாவாசை தினமாக இருந்துச்சுன்னா இன்னும் அதி அற்புதமாக வந்து உங்களுக்கு தேவையானது அனைத்தும் நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டோம். பெண் தெய்வம், பெண் குலதெய்வமாக இருக்கு அப்படின்னும் பொழுது பௌர்ணமி நாட்கள்ல வழிபாடு செய்கிறது சிறப்பு உடையதாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதந்தோறும் இந்த நாள்ல ஒவ்வொரு மாசத்துல வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி எந்த வந்து ஆண் தெய்வமா இருந்தா நீங்க வந்து அமாவாசை தினத்துல போய் வழிபாடு செய்யுங்க. பெண் தெய்வமாக இருந்தா நீங்க வந்து பௌர்ணமி தினத்துல நீங்க முடிஞ்ச அளவுக்கு அந்த கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யறத நீங்க வழக்கமாக வச்சுக்கலாம். அடுத்தது இப்ப வந்து நீங்க வந்து அந்த குலதெய்வ கோயிலுக்கு ஒவ்வொரு கிட்ட இருந்துச்சுன்னா நம்ம ரெகுலரா போறோம். நம்மளுடைய வேலை நிமித்தமாக நம்ம வேற வேற பகுதிகளை இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்ம இருக்கோம். அப்ப இருக்கும்போது ஆண்டிற்கு ஒரு முறையேனும் இந்த குலதெய்வத்துக்கு போய் சிறப்பாக வந்து நீங்க அபிஷேகம் ஆராதனைகள் எல்லாம் பண்ணி மாலை இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் பொங்கல் வைக்கிறது இது எல்லாம் வந்து நம்ம செய்யறோம். நீங்க வந்து குலதெய்வ கோயிலுக்கு போகும்பொழுது அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் அனைத்தையும் பண்ணதுக்கு அப்புறம் நிறைவாக அந்த அலங்காரம் எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த அர்ச்சகரிடம் நீங்க கொடுக்க வேண்டிய ஒரு பொருள் அர்த்தர். நறுமணம் மிக்க இடத்துல தான் வந்து அனைத்து செல்வங்களும் நிறைஞ்சிருக்கும், அனைத்து தெய்வங்களும் வசமாவாங்க அப்படின்றதும் இருக்கு. இப்ப நிறைய பெர்ஃப்யூம்ஸ் எல்லாம் நம்ம போடுறோம், அதுல என்ன பிரயோஜனமும் கிடையாது. நம்ம போட வேண்டிய அர்த்தர் என்னவாக இருக்குன்னா சந்தனம், அடுத்தது ஜவ்வாது, அடுத்தது இந்த மாதிரி கொழுந்து அர்த்தர், இந்த மாதிரி நறுமணம் மிக்க தெய்வங்களுக்கு பிடிச்ச மாதிரியான நறுமணம் மிக்க அர்த்தர்களை நம்ம பயன்படுத்துவது தான் நம்மளுடைய மரபாக இருந்துச்சு. இப்போ நமக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி பயன்படுத்துகிறோம். ஆனால் நம்ம பயன்படுத்த வேண்டியது வந்து நறுமணம் மிக்க அர்த்தர் தான். இப்போ இந்த அர்த்தரை நம்ம அந்த அர்ச்சகரிடம் கொடுத்து அந்த அம்மனுக்கு தடவை சொல்லி சொல்லணும். அதே போல இன்னொரு அர்த்தரை எடுத்து நம்மளும் வந்து தடவைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சாஸ்திரத்துல இருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம மேல அந்த அளவுக்கு வாசனை இருக்கு அப்படின்னும் பொழுது அவங்க மேல அடிக்கக்கூடிய வாசனையே நம்ம மேலையும் அடிக்குதுன்னும் பொழுது அந்த தெய்வம் குலதெய்வம் நம்மளை பின்தொடர்ந்து வருவாங்க அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அதனாலதான் அந்த ரெண்டு விஷயத்தையும் அந்த தெய்வத்துக்கும் நீங்க வந்து சமர்ப்பிக்கணும், அடுத்தது தானும் வந்து அந்த குறிப்பிட்ட அர்த்தரையே பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப இந்த மாதிரி செய்யும் பொழுது குலதெய்வம் நமக்கு வசமாவாங்க அப்படின்றது இருக்கு. இதையெல்லாம் சிறப்பா செஞ்சீங்கன்னா உங்களுடைய குலதெய்வம் உங்களை வந்து குலத்தையே தாங்கி வந்து வழிநடத்தக்கூடிய தெய்வமாக இருப்பாங்க அப்படின்றதும் இருக்கு. இதனாலதான் இந்த குலதெய்வத்தை வசமாக்குறதுக்கு இந்த ஒரு பொருளை, குறிப்பிட்ட சூக்ஷ்மமான பொருளை பயன்படுத்தணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.